இதில் ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா சட்டப்பேரவையில் பள்ளிக்கல்வித்துறையோட நலத்துறை பள்ளிகள் வந்து இணைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு தகவலாக தான் நம்ம இந்த வீடியோ பதிக்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் காப்பாளர் முன்னேற்ற சங்கத்தோட மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் விழுப்புரத்தில் நடைபெற்றதாக செய்தி வந்திருக்கு. நேற்று வந்து நடைபெற்றதாக கூறியிருக்காங்க. இக்கூட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் கபிலன் வந்து தலைமை தாங்கியிருக்கிறாரு. மாவட்ட தலைவர் சதீஷ்குமார், பொருளாளர் பாலசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர் விவேக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார். அப்போது மாநில பொதுச் செயலாளர் விவேக் கூறியதாவது, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள் உள்ளிட்ட இதர அரசு பள்ளிகளில் அனைத்து பள்ளிக்கல்வித்துறையின் இணைக்கப்படுவதாக சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் அறிவித்திருந்தார். இந்த முயற்சியை வந்து அரசு வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இரண்டு துறைகளும் தனித்து இயங்குகிற போதே இங்கு படிக்கும் மாணவர்களுக்கு பணி செய்யக்கூடிய ஆசிரியர்களுக்கு சமமான உரிமைகள் இதுவரை வழங்கப்படுறதில்ல. தனித்தனியாக இயங்கும்போதே சமமாக வழங்கப்படுறதால, உதாரணமாக மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவசங்கள், சிறப்பு வழிகாட்டி கையேடு மற்றும் சீருடை போன்ற கல்வித்துறையால் வழங்க அனுமதிக்கப்பட்டதிலிருந்து பாருங்கள், ஏற்கனவே கல்வித்துறையால் வழங்க அனுமதிக்கப்பட்டதே சரிவர வழங்கப்படாமல் மாற்று மனப்பான்மையோடு நடத்தப்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இத்துறையில் காலி பணியிடங்கள் உரிய காலத்தில் வந்து இது வந்து நிரப்புறதில்லை. ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வுகள் பல ஆண்டு காலமாக வழங்கப்படுறதில்லை. தனித்துறையாக இருந்துச்சு. அதற்காக நியமிக்கப்பட்ட சிறப்பு அதிகாரிகளும் எங்களுடைய குறைகளை கேட்காத போது கல்வித்துறை என்ற பெருங்கடலில் நாங்கள் கரைக்கப்பட்டால் எங்களின் நிலைமை வந்து மோசமாயிரும். எனவே அரசு இந்த முயற்சியை கைவிட்டு இந்த துறையை செம்மைப்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? ரொம்பவே முக்கியமான தகவல். நன்றி நண்பர்களே.